வணக்கம் டாக்டர்.
வணக்கம் sir.
Twelve pillars of health பார்த்துட்டு வரோம். அடுத்தது என்ன டாபிக் பார்க்கலாம் டாக்டர்?
இந்த வாட்டி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Stress management.
Stress அப்படின்றது வந்து இன்னைக்கு ரொம்ப காமன் ஆயிருச்சு. எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ஸோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் மேனேஜ் பண்றதுக்கு ஒரு அவசியம் இருக்கா?
கண்டிப்பா அதுக்கு அவசியம் இருக்கிறதுனாலதான் இதையே நம்ம ஒரு பில்லரா நம்ம சொல்றோம். என்ன கேட்டீங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றது வந்து நம்ம உடம்ப பாதிக்காத அளவுக்கு ஒரு மினிமம் ஸ்ட்ரெஸ் இருந்தாதான் நம்ம நம்மளோட வேலையில ஃபோக்கஸ்டாவும் கான்சென்ட்ரேட்டடா இருந்து நம்ம ஒரு விஷயத்த அச்சீவ் பண்ண முடியும் இல்லைங்களா? சோ ஒரு விஷயத்த சாதிக்கிறதுக்கு மினிமம் ஸ்ட்ரெஸ் நமக்கு தேவை. அந்த மினிமம் ஸ்ட்ரெஸ் எப்போ கட்டுக்கு அடங்காம அதிகப்படியாக மாறுதோ அப்போ நம்ம உடம்புல அந்த ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு தாக்கத்தை உருவாக்கும். அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு போகாம அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்ணி நம்ம முன்னேற முடியுமோ நல்லது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம கையில கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டோம்னா அது நமக்கு சாதனை பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பட் இது அளவுக்கு அதிகமா போறது நம்ம பெரும்பாலும் யாருக்கும் தெரியதில்லை. ஸோ அதிகப்படியா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை இழுத்து நம்ம மேல போட்டுக்கிறதுனால அளவு இல்லாம அது நம்ம உடம்ப அஃபெக்ட் பண்ணும் போது நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணி மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா Stress management எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஸ்ட்ரெஸ் நம்ம வாழ்க்கையில பின்னி பிணைஞ்சிருக்கோம். இது எப்படின்னா ரொம்ப ஊடுருவி நமக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு கூட சில பேருக்கு தெரியறது இல்லை. ஸ்ட்ரெஸ் வந்து இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற குழந்தையில இருந்து எழுபது வயசு இருக்கிற முதியவர்கள் வரைக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கு. காரணம் மட்டும்தான் வேற. சோ இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டூல். ஏன்னா ஸ்ட்ரெஸ் இல்லாம இருங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்கன்னு நான் சொல்ல முடியாது என்னோட பேஷண்ட்டுக்கு. பட் ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி எஃபெக்டிவா நம்ம மேனேஜ் பண்ண முடியும்? இப்போ ஸ்ட்ரெஸ்னா கண்டிப்பா ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை எப்பவுமே பிரச்சனைக்கு வெளியே இருந்து நம்ம வந்து பார்க்கும் போதுதான் அந்த பிரச்சனையை எப்படி நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்றத வந்து நம்ம யோசிக்க முடியும், அதை செயல்படுத்த முடியும். சோ ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு எந்த வயசுலயும் எந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஒரு பிரச்சனைனால இருக்குன்னும் பட்சத்துல அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்கு உங்களோட பிரெயின் பவரை யூஸ் பண்ணணுமே ஒழிய அந்த பிரச்சனையிலேயே மூழ்கி உங்களை நீங்க அதுல கோட்டை விட்டுறக்கூடாது.
ஸ்ட்ரெஸ்ஸால ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கிறவங்க பொதுவா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து தூக்கம் வந்து அவங்களுக்கு கெட்டு போயிடும். ஸோ ஒன்ஸ் தூக்கம் கெட்டு போயிடுச்சுன்னா அவங்களால பகல்ல அவங்க செய்யக்கூடிய வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணி செய்ய முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, அவங்களோட மனநிலைமை எப்பயுமே ஒரு பதட்டமாவே இருக்கும். ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி இது இருக்கிறவங்க கூட சைக்காட்ரிஸ்ட் கிட்ட நீங்க அப்ரோச் பண்ணி உங்களோட ப்ராப்ளம், உங்களோட மன அழுத்தம் எதனால ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி ஒன்னு ரெண்டு கவுன்சிலிங் செஷன் போயிட்டு வந்தா கூட உங்களோட ஸ்ட்ரெஸ் கம்ப்ளீட்டா செட்டில் ஆயிடும் ஆரம்ப காலகட்டத்துல. அதனால உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எப்பயுமே பதட்டமாவே இருக்கு உங்களோட மனநிலைமை, தூக்கம் இல்லை, அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு நாட்டம் இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, சந்தோஷமே இல்லை, நீங்க சிரிச்சே ரொம்ப நாள் ஆச்சு, அந்த மாதிரியான ரொம்ப சிவியர் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ உடம்பு வந்து ரொம்ப நலிவடைஞ்சு போறது. ஏன்னா ஸ்ட்ரெஸ்ல உங்களுக்கு பசியும் ரொம்ப கம்மியாயிடும். ஏன்னா மனசு கான்ஸ்டன்டா ஒரு விஷயத்துல யோசிச்சுட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு பசியின்மை, தூக்கமின்மை, உடல் பருமன், அதனாலையும் ஸ்ட்ரெஸ் வரும். ஸ்ட்ரெஸ் உடல் பருமனை தூண்டும். ஸோ இது ஒரு நெகட்டிவ் சைக்கிள்.
ஸோ இன்னும் கொஞ்சம் நான் ஒரு விலாவரியா சொல்லணும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸோட சிம்டம்ஸ் பத்தி அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, இந்த ஸ்ட்ரெஸ், அதாவது கிரானிக் ஸ்ட்ரெஸ், அதனால ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு வந்து ஆஹ் நிறைய பேருக்கு தெரியறது கூட இல்லைன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இதுல நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அஞ்சு விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கோ இல்லை உங்களை சார்ந்து இருக்கிற உங்க குடும்பத்தாருக்கோ இது இருக்கான்றதை நீங்க வந்து ஒரு கவனம் நீங்க வச்சுக்கணும். ஸோ குறிப்பா சொல்லணும்னா கிரானிக் ஸ்ட்ரெஸ்னால ஏற்படக்கூடிய பிசிக்கல் சிம்டம்ஸ், உடம்புல என்னென்ன பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படின்னு பார்த்தா, ரொம்ப தலைவலி, ஃப்ரீக்வெண்டா டெய்லி தலைவலி இருக்கு, இல்ல வாரத்துல ரெண்டு மூணு நாள்னு தலைவலின்னு படுத்துடுறாங்களோ, இல்ல உடம்பெல்லாம் ரொம்ப வலி இருக்கு, ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் வலி இருக்கு, ரொம்ப உடம்பு அசதி ஆயிடுறதோ, அப்படி இல்லைன்னா செரிமானத்துல உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு, அதாவது சாப்பிட்ட உடனே மோஷன் போற மாதிரியோ, இல்ல ஒரு பதட்டமான ஒரு நிலைமை, சாப்பிட்ட உடனே வயிறு சரியில்லை, இது மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அந்த கிரானிக் ஸ்ட்ரெஸ்ஸோட ஒரு பிசிக்கல் சிம்டம்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி எமோஷ்னலா ஒருத்தர் ரொம்ப அதிகப்படியா ரொம்ப நாளா வந்து கிரானிக் ஸ்ட்ரெஸ்ல கஷ்டப்படுறவங்களுக்கு எமோஷ்னலா என்ன சிம்டம்ஸ் இருக்குன்னா, அவங்க ரொம்ப இரிட்டபிளா இருப்பாங்க. அவங்க நார்மலா மத்தவங்க எல்லார்கிட்டையும் வீட்டுல இருக்கிற மத்தவங்க கிட்ட மனசு விட்டு பேசாத மாதிரியோ, இல்ல ரொம்ப இரிட்டபிளா இருப்பாங்க, கோவம் அதிகமா வரும், பதட்டம் அதிகமா இருக்கும், ஒரு வேலைய ஒரு திருத்தமா செம்மையா சீரா செஞ்சு செஞ்சு முடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி எப்பயுமே ரொம்ப அதிகப்படியாகவே வந்து கவலைப்படுறது, இது மாதிரியான இந்த எமோஷனல் டென்ஷன்லாம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி ஒரு செயல்திறன், காக்னிட்டிவ் சேஞ்சஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒருத்தர் ஒரு ஒரு வேலைய சீரா சிறப்பா செய்யக்கூடிய அந்த ஒரு தன்மை இல்லாம போயிடுறது. ஸோ ஸ்ட்ரெஸ்னால ஒரு வேலைய ஒரு திருத்தமா செய்ய முடியாம போறதோ, அப்படி இல்லைன்னா ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாம ரொம்ப ஆஹ் தத்தளிக்கிற மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறதோ. பொதுவா யூஸ்வலா எல்லாம் நல்லாதான் இருந்த இருந்தாங்க, பட் சமீபத்துல அவங்களால ரொம்ப ஒரு விஷயத்த வந்து உம் அதை ஹேண்டில் பண்ண முடியாம ரொம்ப திணறதோ இல்ல தத்தளிக்கிறதோ, இதெல்லாமே வந்து இந்த காக்னிட்டிவ் சிம்டம்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் அதிகப்படியா இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்னால. இன்னொன்னு என்னன்னா மறதி. ஸோ ஈஸியா முன்னாடி எனக்கு இவ்வளோ எல்லாம் மறக்கிறது இல்லை, இப்பெல்லாம் ரொம்ப சின்ன விஷயமா இருந்தா கூட டக்கு டக்குன்னு நான் மறந்துடுறேன் அப்படின்றதும் வந்து ரொம்ப அதிகப்படியா ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்களுக்கு அந்த மறதின்றது வரலாம். அதே மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு நான் ஸ்லீப் ப்ராப்ளம்ஸ் சொன்னேன். தூக்கத்துல இருந்து திடுதிடுப்புன்னு எழுந்து உட்காந்து தூக்கம் வராம ஏதோ ஒரு கவலையில இருக்கிறதோ, அப்படி இல்லைன்னா ஆஹ் நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாம பகல்ல தூங்கி வழியிற மாதிரி இருக்கிற ஒரு தன்மையும் வந்து இந்த கிரானிக் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நம்ம உடம்புக்கு ஆஹ் ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு. பிஹேவியரல் சேஞ்சஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப வந்து ஒரு கோவப்படுறதோ, அப்படி இல்லைன்னா
நம்ம வீட்டுக்கு வரவங்க கிட்டயோ இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ ரொம்ப வந்து ஒரு டச்ல இல்லாம தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிறது, அதே மாதிரி ஆஹ் ரொம்ப அதிகப்படியா சாப்பிட்றதோ இல்ல சாப்பிடாமலே ரொம்ப கம்மியா சாப்பிட்டுட்டு ஆஹ் உடம்பு ரொம்ப நலிவடைஞ்சு போறது, இதெல்லாமே வந்து பிஹேவியரோட ஒரு சிம்டம்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம் கிரானிக் ஸ்ட்ரெஸ்னால. ஸோ இதெல்லாமே இந்த சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க எல்லாருக்கும் எல்லா சிம்டம்ஸும் இருக்கணுமா அப்படின்னு கேட்டா அது அவசியம் இல்லை. அவங்க அவங்களோட கான்ஸ்டிடியூஷனுக்கு ஏத்த மாதிரி சில சிம்டம்ஸ் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் ஏதாவது உங்களுக்கோ இல்லை உங்க சார்ந்து இருக்கிற குடும்பத்தாருக்கோ இருந்ததுன்னா கட்டாயம் நீங்க ஒரு டாக்டர் போய் பார்க்கறது நல்லது. குறிப்பா ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்கறது மிக மிக அவசியம்.
டாக்டர், ஸ்ட்ரெஸ் வந்து இவ்வளோ காம்ப்ளிகேட்டட், அது வந்து நீக்கமற இருந்துட்டு இருக்கு. ஸோ இதை மேனேஜ் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிக்கணும்?
ஸோ ஸ்ட்ரெஸ் எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன், எந்த ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது ஒரு எமோஷனோட கனெக்ட் ஆயிருக்கும் இல்லைங்களா? ஒண்ணு ஆன்சைட்டியா இருக்கலாம், இல்ல பயமா இருக்கலாம், இல்ல எதிர்காலத்தை பத்தின ஒரு யோசனை ஒரு சிந்தனையா இருக்கலாம், இல்ல கடந்த காலத்தை பத்திய ஒரு கவலையோ இல்ல ஒரு பயமோ, இதெல்லாமே வந்து எமோஷன் ரிலேட்டட். ஸோ எப்பயுமே பாத்தீங்கன்னா stress is always related to your emotion. So உங்களோட மனநிலைமைய நீங்க சரி பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப பவர்ஃபுல் டூல் இருக்கு. பெரும்பாலான மக்களுக்கு அது தெரியறது இல்லை. அது என்னன்னு பார்த்தா மூச்சு பயிற்சி. ஸோ ஆன்சைட்டி டிசார்டர்ல வரவங்க ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் நம்ம எடுத்த உடனே நேரா மாத்திரையை போட்டுறதுன்றது வந்து அது ஒரு தேவைன்னும் பட்சத்துல மட்டும்தான் போடுறது. பட் பொதுவா என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, ப்ரீதிங் எக்ஸசைஸ். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்றதுக்கு ஃபோர் செவன் எயிட் அப்படின்ற ஒரு ப்ரீதிங் டெக்னிக் இருக்கு. அதாவது இது ரொம்ப சிம்பிள், ஈஸி ஃபாலோ பண்றது. இது இல்லாமலும் நிறைய இந்த பிராணாயாமா, சுதர்சன கிரியா, இது மாதிரி நிறைய சுவாச பயிற்சி நடத்தக்கூடிய சில ஆர்கனைசேஷன்ஸ் இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டை நீங்க எஃபெக்டிவா நீங்க பண்ணலாம். ஸோ இந்த ப்ரீதிங் மூலமா உங்களோட பயமா இருக்கட்டும், இல்ல உங்க கில்ட்டா இருக்கட்டும், இல்ல உங்க சோகமா இருக்கட்டும், இதை இந்த ப்ரீதிங் மூலயமா உங்க எமோஷனை நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த எமோஷனை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா உங்க பிரெயின் ஆக்டிவிட்டியும் நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும், தெளிவா யோசிக்க முடியும். ஸோ இந்த சுவாச பயிற்சியை நம்ம யூஸ் பண்ணிக்கிறதே இல்லை. ஏன்னா ஒரு எந்திரமயமான ஒரு வாழ்க்கையில வேகமா அடுத்து என்ன அடுத்து என்ன, இந்த வேலை அந்த வேலை, ஆபீஸ்ல இது இருக்கு, வீட்டுல வந்தா இதை பண்ணணும் அப்படின்னு ஒரு மல்டி டாஸ்கிங் பண்ற ஒரு ஆணும் ஒரு பெண்ணுக்கும் இதை எப்படி எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ணணுன்றது தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த four seven eight breathing technique சொன்னேன். இதுல பொதுவா எப்படின்னா நாலு செகண்ட் நீங்க மூச்சை உள்ள இழுத்துட்டு செவன் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். ஏழு செகண்ட் நீங்க அதை உள்ள இழுத்து பிடிச்சிட்டு எட்டு செகண்ட் மெதுவா நீங்க விடணும். ஸோ இந்த four seven eight breathing technique பண்றதுக்கு உங்களுக்கு எந்த விதமான ஒரு பொருளும் தேவையில்லை. ஒரு ஆஃபீஸ்லயோ இல்லை வீட்லயோ அமைதியா இருக்கக்கூடிய ஒரு கார்னர்ல போயிட்டு இந்த ஃபோர் செவன் எயிட் ப்ரீதிங் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை இம்மீடியட்டா நீங்க குறைக்க முடியும். ஸோ ஸ்ட்ரெஸ்ல நமக்கு யூஸ்வலா அதிகமா ஏறுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட கார்டிசால் அப்படின்ற அந்த ஹார்மோன் ரொம்ப அதிகமா போகும். கார்டிசால் அதிகமா ஆகிறதுக்கு முன்னாடியே ப்ரீதிங் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி அதை கம்மி பண்ணிக்கிறது நம்ம உடம்புக்கு நம்ம செய்யற நல்ல விஷயம். இந்த ஃபோர் செவன் எயிட் டெக்னிக்கை எத்தனை வாட்டி ஒருத்தர் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா four seconds inhale, seven seconds hold, eight seconds exhale இல்லைங்களா? இது ஒரு சைக்கிள். இது மாதிரி மினிமம் ஒரு ஃபைவ் சைக்கிள்ஸ் எத்தனை வாட்டி வேணா பண்ணலாம் நீங்க, but minimum five cycles at a time நீங்க பண்ணணும். ஸோ காலையில, மதியம், சாயங்காலம், நைட் நாலு வாட்டி. இப்போ தூக்கம் வரல அப்படின்றவங்க கூட இந்த ஃபோர் செவன் எயிட் பிரீதிங் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணும் போது பிரெயினுக்கு நிறைய ஆக்சிஜன் போய் சேர்ந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்றதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி இந்த four seven eight breathing technique. Number two, music. So மியூசிக்ன்றத வந்து மருந்து இல்லாம நமக்கு வந்து ஈஸியா இப்பெல்லாம் நீங்க போனீங்கன்னா யூடியூப்லயே அவ்வளோ நல்ல மியூசிக் உங்களுக்கு பிடிச்ச, ஆனா அந்த மியூசிக்குன்னு பட்சத்துல ரொம்ப சோக மியூசிக்ல போய் இன்னும் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள போய் உழண்டுறக்கூடாது. அதை விட ஹாப்பியா இருக்கக்கூடிய மியூசிக், மனசுக்கு எதம் கொடுக்கக்கூடிய மியூசிக், ரிலாக்ஸேஷன் மியூசிக், தூங்குறதுக்கு கூட இப்பெல்லாம் யூடியூப்ல மியூசிக் வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரியான மியூசிக்கில் செலக்ட் பண்ணி நீங்க இதை கேட்கும் போது உங்க பிரெயின்ல ஒரு விதமான எண்டோ கேனபினாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த ஹார்மோன் சுரந்து உங்களோட பிரெயின்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரொம்ப கம்மி பண்றதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. மியூசிக் நீங்க காலையில கேட்கும் போது பொதுவா இந்த ஒரு கந்த சஷ்டி கவசமோ இல்லைன்னா ஒரு விஷ்ணு சஹஸ்ரநாமம் இல்ல ஒரு ஆதித்ய ஹிருதயம் இது மாதிரியான அந்த பாடல்கள் நீங்க கேட்கும் போது உங்களோட பிரெயின்ல வரக்கூடிய அந்த வேவ்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை ஆட்டோமேட்டிக்கா காம் டவுன் ஆகி, இல்ல காலையில நீங்க கேட்கும் போது புத்துணர்ச்சியா இருக்கும் நமக்கு. அதே மாதிரி சாயங்காலம் நீங்க லலிதா சஹஸ்ரநாமம் காமிங்கா இருக்கக்கூடிய சில மந்திரங்கள் நீங்க பிரயோகம் பண்ணும் போது உங்க பிரெயின் ஆக்டிவிட்டி ஆட்டோமேட்டிக்கா காம் டவுன் ஆகி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா நீங்க வாழலாம்.
ஸோ லலிதா சஹஸ்ரநாமம் நம்ம மூளையில ஏற்படுத்தக்கூடிய அந்த நல்ல காமிங் எஃபெக்டை பத்தி டாக்டர் ஸ்வேதா அதாத்தியா அப்படின்ற ஒரு டாக்டர், யூஎஸ்லயும் யூகேலயும் ட்ரைனிங் எடுத்த அந்த டாக்டர் வந்து அவங்க பல ஆராய்ச்சிகள் இதை பத்தி பண்ணி அவங்களோட யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்காங்க.
இது வெறும் ஹிந்துக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை, ஒரு ஒரு மதத்திலயும் இருக்கு. ஸோ அதனாலதான் நீங்க ஒரு சண்டே கொயர் போய் நீங்க அங்க கோரஸ் கேட்கும் போது கூட உங்க மனசு அது உங்களுக்கு எதமா அந்த மியூசிக் வந்து லாங்குவேஜ் இல்லை, மொழி இல்லை, அதுக்கு மதமும் இல்லை. அதனால மியூசிக்ன்றது உங்களுக்கு என்ன மாதிரியான மியூசிக் பிடிக்குதோ அதுல ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது ஒரு மியூசிக்கோட நீங்க லயச்சி போய் நீங்க அதை கேட்கும் போது உங்களையும் அறியாம உங்க பிரெயின்ல இருந்து அந்த எண்டோ கெனபினாய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் சுரந்து உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை கம்மி பண்ணும்.
பட் இன்னைக்கு வந்து தினம் தினம் காலையிலிருந்து மாலை வரை வந்து பல்வேறு தருணங்கள்ல வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஏதாவது டீஸ்ட்ரெஸ்ஸிங் ரெஜிமென் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா?
ஸோ பொதுவாக ஆஃபீஸில் இருக்கிறீங்களோ இல்லை வீட்லயே நீங்கள் இருக்கிறீங்க, ரிட்டையர்டாக இருக்கீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பொதுவாக நான் பெரியவங்களுக்கு என்ன சொல்வேன்னா, ஏதாவது ஒரு பப்ளிக் ஆக்டிவிட்டியில என்கேஜ் ஆயிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பர்பஸ் இருக்கணும் நமக்கு எப்பவுமே. ரிட்டைர்மெண்ட்டுக்கு அப்புறமா வேலை முடிஞ்சிருச்சுன்னு இல்லாமல் உங்களோட பர்பஸை நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் உங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு இடையில நடுவில் குயிக்கா நான் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன ஃபோர் செவன் எயிட் டெக்னிக் பண்ணலாம். குயிக்கா ஒரு ஃபைவ் மினிட்ஸோ டென் மினிட்ஸோ ஒரு பாட்டு கேட்டு நீங்க ரிலாக்ஸ் பண்ணலாம். மூணாவது meditation. meditation ஒரு எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம், வெறுமனே நீங்க அமைதியா ஒரு இடத்துல போய் உட்கார்ந்தா அந்த அமைதியை மட்டும் நீங்க யோசிச்சா கூட போதும். சாந்தமா இருக்கு இல்லைங்களா, அமைதியை பண்ண இல்ல மந்திரம் உங்களால சொல்ல முடிஞ்சு உங்களால meditation பண்ணி போக்கஸை கொண்டு வர முடியும்னா சந்தோஷம். இல்ல மந்திரம் பண்ண கூட முடியல, கண்ணை மூடினாலே ஆயிரத்தி எட்டு தாட்ஸ் வருது, எந்த தாட்டை யோசிக்கிறதுனே தெரியலன்னு வரக்கூடிய பேஷண்ட்ஸ்க்குலாம் நான் என்ன சொல்வேன், நீங்க தாட்டே பண்ண வேண்டாம், அந்த ஓவர் திங்கிங்கை கட் பண்ணுங்க. அதுக்கு meditation ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்றது வந்து ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதே மாதிரி ஏதாவது குவிக் யோகா பாஸ்டர்ஸ் இல்ல ஒரு குவிக்கா வந்து செய்யக்கூடிய ஒரு சோலியஸ் புஷ்அப்ஸ் எக்ஸசைஸோ இல்ல ஒரு ஹாஃப் ஸ்குவாட்ஸோ குவிக்கா நீங்க பண்ணும்போது உங்களோட அந்த ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கிற அந்த சுச்சுவேஷன் வந்து காம் டவுன் ஆயிடும்.
செல்ஃப் கேர் வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீவிங்க்கு உதவுமா?
கண்டிப்பா. பொதுவா பகல் பூரா வேலை செய்யறவங்க வீட்டுக்கு போனோடனே ரொம்ப டயர்டா என்னால எதுவுமே முடியலன்னு எல்லாத்தையும் பையெல்லாம் விட்டு எறிஞ்சிட்டு பேசாம போய் படுத்துருவாங்க. அது நல்லது. பட் அது பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணலாம்னா, ஒண்ணு குளிக்கிற அளவு உங்களுக்கு டைம் இருக்குன்னா போய் நல்லா ஒரு ஹாட் ஷவர் இல்லைன்னா ஒரு கோல்டு ஷவர் குளிச்சுட்டு வந்தாலே ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. ஃப்ரெஷ்ஷாக ஆயிட்ட அப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உட்கார்ந்து தூங்கணுன்றது அவசியம் இல்லை, பட் ரிலாக்ஸ் பண்ணலாம், மியூசிக் கேட்கலாம். இது ஒண்ணு. ரெண்டாவது, கால் வந்து எஸ்பெஷலி ஸ்ட்ரெஸ் ஆகி உடம்பு கை கால்லாம் ரொம்ப பலவீனமா இருக்கும் போது ஒரு பக்கெட்ல முக்கால்வாசி தண்ணி, உங்க கால் ஏத்துக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற சூடு பதத்துல நீங்க சுடு தண்ணியை ஃபில் பண்ணி அதுல ஒரு மூணுல இருந்து நாலு கை கல்லுப்பு நீங்க போட்டுட்டு, இல்ல ஹிமாலயன் பிங்க் சால்ட்னு கிடைக்குது, அந்த சால்ட் எல்லாம் போட்டுட்டு நீங்க காலை உள்ள ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படி வச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ஹோல் டே உங்க பிரெயின் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தது இல்லைங்களா, அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே உங்களுக்கு குறைஞ்சிடும். அதே மாதிரி வேற ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த ஸ்மைலி பால் பிரெஸ்ஸிங். அந்த ஸ்மைலி பால் பிரெஸ்ஸிங் நீங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கலாம். நீங்க ஆஃபீஸ்ல, கார்ல, வீட்டுல, டிவி எதிர்க்க எங்க வேணா வச்சுக்கோங்க. அந்த ஸ்மைலி பால் இல்ல உங்க பேக்லயே வச்சுக்கோங்க. ஸ்மைலி பால் பிரெஸ்ஸிங் பண்றதும் உங்களுக்கு பிரெயினோட ஆக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை கம்மி பண்ணிடும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு வாட்டி ஒரு குளியல் போட்டுறது நல்லது. ஏன்னா உங்க பிரெயின் வந்து உங்களோட ஸ்கின்ல இருக்கிற சென்சரி ரிசப்டர்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா? நீங்க நல்ல ஒரு குளியல் போடும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்க பிரெயின் காம் டவுன் ஆகி பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆச்சுன்னா நீங்க காம் டவுன் ஆவீங்க. ஸோ அந்த பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் நீங்க ஆக்டிவேட் பண்றதுக்கு சுலபமான ஒரு வழி வந்து குளியல். ஸோ அதை நீங்க பண்ணலாம்.
ஸோ நான் சொன்ன விஷயங்கள் தவிர்த்து வேற என்னென்னலாம் செஞ்சா நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம இன்னும் எஃபெக்டிவா மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தொடர்ந்து நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். இதுக்கிடையில உங்களுக்கு இருக்கக்கூடிய Stress management பத்தின டவுட்ஸ் எல்லாம் நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.
பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.